அனைவருக்கும் வணக்கம். நேஷனல் தெர்மல் பவர் கார்ப்பரேஷன் லிமிடெட்ல தான் டெபுட்டி மேனேஜர் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ NTPCன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரொஃபஷனல் அஸ் டெபுட்டி மேனேஜராக வந்து கேட்டிருக்காங்க. இதில் அப்படின்னா ப்ராஜெக்ட் எரெக்ஷன் அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் E4 லெவலில் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் எரெக்ஷனில் வந்து 45 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க டெபுட்டி மேனேஜர் போஸ்ட்டில். இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன், பிஇ பிடெக் வந்து டிகிரி இருக்கணும். Electrical and electronics with at least 60% மார்க்கில் இருக்கணும். மினிமம் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து ட்ரைனிங் பீரியடில் வந்து அதாவது power, steel, refinery, fertiliser, oil and gas, cement sector இதில் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோட எரெக்ஷன் அல்லது மெயின்டெனன்ஸ் அல்லது கமிஷனிங் இன் எலக்ட்ரிக்கல் ஏரியாவில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து டெபுட்டி மேனேஜர் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் எரெக்ஷனில் வந்து 95 போஸ்ட்டு. இதுக்கும் பிஇ பிடெக் 60% மார்க்கில் வந்து minimum 10 year post qualification experience கேட்டிருக்காங்க. Power, steel, refinery, fertiliser, oil and கேஸில். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெபுட்டி மேனேஜர் CNI எரெக்ஷனில் 35 போஸ்ட். இதுக்கும் BE BTech 10 years experience. Deputy manager civil கன்ஸ்ட்ரக்ஷனில் 75 post, 10 years experience கேட்டிருக்காங்க. பிஇ பிடெக் குவாலிஃபிகேஷன் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் கேட்டிருக்காங்க 60% மார்க்கில். ஸோ ஓவராலாக 250 வேகன்சி வந்து இந்த டெபுட்டி மேனேஜர் வேகன்சி வந்து இந்த நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிறவங்களுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதாவது நோ அப்ஜெக்ஷன் என்ன அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. So for candidate from government public செக்டரில் இருக்காங்க அப்படின்னாங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். உங்களுடைய சேலரி வந்து 60,000லேருந்து 1,80,000 அல்லது அதற்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோட. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா candidate have to provide on என்ஓசியும் வந்து கொடுக்கணும். கவர்மெண்ட் செக்டர்ல இருந்தால் என்ஓசி கொடுக்கணும். ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு வந்து private sector candidate should submit form 16 related income tax return last 3 இயர்ஸில் வந்து நீங்கள் அந்த ப்ரூஃப் கொடுக்கணும் ஃபார்ம் 16ல். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்குன்னா 10th, அதுக்கப்புறம் Aadhaar card, engineering certificate, mark sheet, அப்புறம் அந்த mark observation, caste, disabilities, OBCL, EWS இது எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்களா, அதற்கான அந்த ப்ரூஃப் எல்லாமே கொடுக்கணும். அதே போல் வந்து ப்ரைவேட் செக்டராக இருந்தால் அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் இருக்குல்ல 3 இயர்ஸ்க்கு, அதுக்கும் வந்து கொடுக்கணும். என்ஓசி கொடுக்கணும் கவர்மெண்ட் செக்டராக இருந்தால். ஸோ இது எல்லாமே வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து இன்கம்ப்ளீட்டு இன்சஃபிஷியன்ட் டாக்குமெண்ட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். இதற்கு லெவல் பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா E4 கிரேடில் 70,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் வந்து இதற்கான சேலரி வரும் பெர் மந்தில். ஸோ இங்கே வந்து எரெக்ஷன் இதில் வந்து கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ்டில் எத்தனை, இடபிள்யூஎஸ், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இதில் எத்தனை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது எலக்ட்ரிக்கல் எரெக்ஷனில் வந்து டோட்டலாக 45, மெக்கானிக்கல் எரெக்ஷனில் 95, சிவில் எரெக்ஷனில் 35, சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் 75ன்னு சொல்லி 250 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஹெல்த் கொடுத்துருக்காங்க. Candidate should have sound health before joining. Candidate will have undergo medical examination இருக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஜென்ரல் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து all qualification should be from university institution இருக்குல்ல, இதில் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்லி பாஸ் மார்க் வந்து கேட்டிருக்காங்க. யாராக இருக்குது அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, டிசபிலிட்டிஸ் கேண்டிடேட்டுக்கு. All computation of age, experience, requirement, qualification shall be done இந்த லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி இருக்கணும். அதாவது இங்கே இதற்கான அந்த அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா any station project JVS subsidiaries of NTPCயில் வந்து எங்கே வேணாலும் இருக்கும் இதில் அப்படிங்கிறது அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ரெகுலர் பேஸ்ட் ஜாப் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கான எலிஜிபிலிட்டி எல்லாமே இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை கரெக்டான இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இன்கேஸ் எனி மிஸ்டேக் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இன்கேஸ் எனி அதாவது எனி மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா இங்கிலீஷ் வெர்ஷனில் இருக்கிறத வந்து தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. So interest candidate should log to website பார்த்தீங்கன்னா careers.ntpc.gov.in இதில் நீங்கள் விசிட் பண்ணு, அல்லது ntpc.gov.in இதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலிமா. பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து நீங்கள் கலெக்ஷன் அப்ளிகேஷன் ஃபீ வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த கோடு கொடுத்துருக்காங்க, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. பே ஸ்லிப்பில் மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான பேமெண்ட் அல்லது நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆன்லைன் பார்த்தீங்க அப்படின்னா net banking, debit card, credit card இது மூலியமாகவும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் கேண்டிடேட் வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது ஆஃப்லைனில் பேங்க் மூலிமா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா அதில் வர்ற அந்த கோட் நம்பரை வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பொசிஷன் பாருங்கள், பேமெண்ட் இன் ஆஃப்லைன் மோடில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலிமா இந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் பே பண்ணணும். Candidate has to approach the nearby எஸ்பிஐயில் அந்த பே ஸ்லிப் எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணி அப்ளிகேஷன் போர்ட்டலில் இருக்குல்ல, அதில் அந்த பே ஸ்லிப் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி அது கூட தான் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். So once receipt of the money, bank will issue the unique journal number வந்து கொடுப்பாங்க பிரான்ச்சில் வந்து கலெக்டிங் மணியில். இதை தான் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து 300 ரூபா வந்து பே பண்ணணும். எஸ்சி, எஸ்டி, டிசபிலிட்டிஸ் உங்களுக்கு எந்த வித அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது.
நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 300 வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். So after applying online, candidate required download the application slip generate by the system unique application number வரும். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கேண்டிடேட் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எந்த டாக்குமெண்ட்ஸும் வந்து போஸ்ட் மூலிமா அனுப்ப தேவையில்ல, அது ஒன்லி ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து 14/9/2024 ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 28/9/2024. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயிலான நோட்டிஃபிகேஷனை வந்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டடில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Deputy manager NTPC regular base central government of இந்தியாவில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. மினிமம் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, பிஇ டெக் முடிச்சிருக்கிறவங்க. அதே போல் வந்து ப்ரைவேட் செக்டராக இருந்தால் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க 3 இயர்ஸ்க்கு. ஸோ டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.